வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். சினிமாக்காரங்க பின்னால் மக்கள் போகிறாங்க, ரொம்ப வருத்தமாக இருக்குது. சினிமாக்காரங்க தான் எல்லா பிரச்சனையும் உருவாக்குறாங்க, சினிமாக்காரங்கனால தான் எல்லா விதமான சிக்கலும் ஏற்படுது, இன்றைக்கி உயிரிழப்பு கூட ஏற்பட்டிருக்கு அப்படின்லாம் எல்லோரும் புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இது எல்லாருக்கும் ஒரு விதமான கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அப்போ சினிமாக்காரங்க தான் எல்லாத்துக்குமே காரணமா? அப்போ எல்லா சினிமாக்காரங்க பின்னாலேயும் மக்கள் போகிறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இல்லை, அந்த இடத்துல அது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். ஆரம்பத்தில் எம்கேடி பின்னால் ஒரு கூட்டம் போச்சு, அதுக்கப்புறம் அவர் மறைஞ்சார். அப்புறம் எம்ஜிஆர் பின்னால் மிகப்பெரிய கூட்டம் போச்சு. அவரோட அவர் இந்த கூட்டம் வந்து இன்றைக்கி நிலையாக இருக்குன்னு சொல்லலாம். எம்ஜிஆர் கிட்ட அதே பக்தியோட மரியாதையோடு இருக்காங்க. இன்னும் எம்ஜிஆர்னு சொன்னால் தனி மதிப்பு மரியாதையும் இருக்குது. ரஜினி பின்னால் ஒரு பெரிய கூட்டம் போச்சு. ஆனால் அவங்க இப்போல்லாம் அந்த கூட்டத்தை பற்றி யோசிக்க ரஜினி தயாராக இல்லை அப்படிங்கிற நிலைமை ஏற்பட்டுடுச்சு. ஏன்னா ரஜினினால் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, அதனால் அவர் இதை விட்டுட்டார். இப்போ அந்த கூட்டம் இருக்கா இல்லையான்னு சந்தேகமாக தான் இருக்குது. அடுத்து விஜய் பின்னால் ஒரு பெரிய கூட்டம் போச்சு, அது இன்றைக்கி அரசியலில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் என்னெல்லாம் ஆக போகுதுன்னு நம்மளுக்கு தெரியாது. சரி, மற்ற நடிகர்கள் எத்தனை பேர் இருந்தாங்க அவங்கள பற்றி யோசிச்சு பாருங்கள். அந்த காலத்துலேயே எம்கேடி மாதிரி பியு சின்னப்பான்னு ஒருத்தர் இருந்தார். எம்ஜிஆர் மாதிரி சிவாஜி, ஜெமினி அப்படின்னு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரஜினி காலத்தில் கமலஹாசன், அது மாதிரி சரத்குமார், சத்யராஜ், ஏகப்பட்ட நடிகர்கள் இருந்தாங்க. விஜய் காலத்தில் அஜித்து, அது மாதிரி நிறையா நடிகர்கள், விக்ரம் அப்படின்னு நிறையா நடிகர்கள் இருந்தாங்க. எல்லார் பின்னாலேயும் இதே மாதிரி கூட்டம் போச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. எம்கேடி பின்னால் ஒரு மிகப்பெரிய கூட்டம் போச்சு, அப்புறம் எம்ஜிஆர் பின்னால் ஒரு கூட்டம் போச்சு, அப்புறம் ரஜினி பின்னால் ஒரு கூட்டம் போச்சு, அப்புறம் இப்போ விஜய் பின்னால் ஒரு பெரிய மிகப்பெரிய கூட்டம் இருக்குது. நடிகர்கள்னாலே பின்னால் ஓடுறாங்க அப்படின்னு சொல்கிறது தப்பான விஷயம். நடிகர்னாலே ஓடலை, ரொம்ப பிடிச்ச நடிகர்கள், ரொம்ப பாப்புலர், அவங்கக்கிட்ட ஏதோ ஒரு ஃபேஸ் லக் இருக்குது, முக அதிர்ஷ்டம் இருக்குன்னு சொல்லலாம். அவங்க பின்னால் மட்டும்தான் போகிறாங்க. சரி, அவங்க பின்னால் போகலை அப்படின்னு வச்சுப்போம் ஒரு எடுத்துக்காட்டு. அதாவது இப்போ எடுத்துக்காட்டு சொன்னோம்னா எம்ஜிஆர் அப்படின்னு ஒருத்தர் வரல, எம்ஜிஆர் பின்னால் போகலை, எம்ஜிஆர் தேர்தலில் நிற்கலை, ஆட்சி என்ன நடந்திருக்கும் யோசிச்சு பாருங்கள். இங்கே ஆல்டர்னேட் அப்படின்னு ஒரு விஷயமே இருந்திருக்காது, மாற்றம்னே இருந்திருக்காது. அப்போ ஒரே கட்சி ஆட்சியிலேயே இருந்திருக்கும், பர்மனெண்ட்டாக இருந்திருப்பாங்க. அதனால் என்ன நடந்திருக்கும், ஒரு மிகப்பெரிய சிக்கல்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஒரே கட்சியை பல பல வருஷங்கள், முப்பது நாற்பது வருஷங்கள் ஆட்சியில் உட்கார வச்சா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கான சரியான விடைகள் இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
அது சரியான ஆட்சியை கொடுத்துருக்குமா அப்படின்னு கேள்வி கேட்டாலும் அதுக்கான சரியான பதில் இருக்காது. அப்போ ஆல்டர்னேட் அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்போதுமே தேவை. முதல்லாம் பார்த்திங்கன்னா டெலகிராம் இருந்தது, அதுக்கப்புறம் டெலிஃபோனாக மாறிச்சு, அப்புறம் அது மொபைல் ஃபோனாக மாறிடுச்சு. இப்படி கால மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டே வந்தது. இந்த மாற்றத்தை தடுக்கவே முடியாது. மாற்றம் ஏற்பட்டே தீரும், நம்மளால் தடுக்க முடியாது. இது வரலைன்னா என்ன ஆகும்னு யோசித்தோம்னா அது நம்ம யோசிக்கிறதுக்கு சரியான விடையாக இருக்காது. மாற்றம் உறுதியானது, மாற்றம் வந்தே தீராது. எந்த ரூபத்தில் வரும்னு சொல்ல முடியாது. சினிமா சரிஸ்மா கரிஸ்மா அப்படிங்கிறாங்க, அது கொஞ்சம் ஜாஸ்தி. ஏன்னா அந்த கூட்டம் ஜாஸ்தி, அதனால் அதுலேருந்தே அதிகமாக வராங்க. வாத்தியாராக இருந்த அண்ணாதுரை வந்து அரசியலுக்கு வந்தார். அதுக்கப்புறம் எந்த வாத்தியாரும் வரலையே அப்படின்னு சொன்னான். வாத்தியார்கள்லாம் அரசியலுக்கு வர்றது கஷ்டம். ஏன்னா அவங்களுக்கு ஒரு கூட்டம் வரணும்ல. இப்போ அவன் ஸ்கூலில் படித்த மாணவர்களுக்கு எத்தனை பேர் இந்த வாத்தியாரை பிடிக்கும்னு சொல்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். சரி, அப்படியே பிடிச்சாலும் ஒரு ஐம்பது பேர் நூறு பேர்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எத்தனை பேருக்கு ஒரு வாத்தியாரை பிடிக்கும்? அது கஷ்டமான விஷயம். மளிகை கடைக்காரர் வராரு, தேர்தல் நிற்கிறாருன்னு சொன்னால் அது முடியுமா? கஷ்டம். அப்போ இது மாதிரி ஒரு சில கேள்வி. ஆமாம், லாயர் இருக்காங்க, லாயர் வராங்கன்னு சொன்னால் அந்த காலத்தில் லாயர்லாம் வந்திருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் எத்தனை லாயர் வந்தாங்க? அதெல்லாம் கொஞ்சம் கேள்விக்குறி தான். ஏன்னா செல்வாக்கு வேணும்ல. இவர் வந்தால் இவர் பின்னால் ஒரு கூட்டம் ஓடணும்னு சொன்னால் எல்லா நடிகர் பின்னாலையும் கூட்டம் ஓடலை, அதை முக்கியமாக கவனிக்கணும். நிறையா நடிகர்கள் வந்தாங்க, நிறையா நடிகர்களுக்கு ஒரு பெரிய ஆதரவெல்லாம் ஒன்றும் கிடைக்கல. முதலமைச்சரெல்லாம் ஆக முடியல, சும்மா வந்தாங்க, ரெண்டாம் பட்ச தலைவராக மூன்றாம் பட்ச தலைவராக வந்தாங்க. அதனால் அந்த சினிமாக்காரங்களுக்கு மட்டும்தான் அந்த ஒரு ஃபேஸ் லக் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது எல்லாருக்கும் இல்லை, சில பேருக்கு மட்டும்தான். அதனால் சினிமாக்காரங்க பின்னால் ஓடுறாங்க ஓடுறாங்கன்னு சொல்கிறதெல்லாம் அவ்வளோ சரியில்லை. ஏன்னா எல்லா சினிமாக்காரங்களையும் மக்கள் ஏற்றுக்கலை. ரொம்ப குறிப்பாக ஒவ்வொருத்தர் தான், ஒரு ஒரு காலத்துக்கு ஒவ்வொருத்தர். அதனால் இது வந்து இப்போ சினிமாக்காரங்கனாலே அவங்க பின்னால் ஓடுறாங்கன்னு சொல்கிறதெல்லாம் தப்பான விஷயம். சில பேரை தான் பிடிச்சிருக்கு, எல்லோரும் பின்னாடியெல்லாம் ஓடலை. நன்றி, வணக்கம்.